எங்கும் மெய்நிலை மலர்ந்தது நூறாயிரம். பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் மெய்நிலை மலர்ந்தது நூறாயிரம். பொய் நிலை மாய்ந்தது மாபாக்கியம், எங்கள் பேரிரு உலகமும் கோலாகலம். பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் மெய்நிலை மலர்ந்தது நூறாயிரம். நாதர் நபி போல ஒரு நபி இல்லையே, அந்த தூதர் நபி பின்பு வேறு நபி இல்லையே. நாதர் நபி போல ஒரு நபி இல்லையே, அந்த தூதர் நபி பின்பு வேறு நபி இல்லையே. ரோஜா மலர் நுகர்ந்தவர் எழுதி வைத்தார், அதன் வாசத்தையுமா கூட இணைத்து வைத்தார். ரோஜாவையே தன்னில் கொண்டோர் யார் இருக்கிறார்? ரோஜாவையே தன்னில் கொண்டோர் யார் இருக்கிறார்? எங்கள் ராஜாதி ராஜர் பைசி வந்திருக்கிறார். பைஜிசா பிறந்த பேரானந்தம், எங்கும் மெய் நிலை மலர்ந்தது நூறாயிரம். பேரோளியாய் பாச நபி புவியில் வந்தார், அந்த நூறோளியை நேரில் கண்டோர் மலைத்து நின்றார். பேரோளியாய் பாச நபி புவியில் வந்தார், அந்த நூறோளியை நேரில் கண்டோர் மலைத்து நின்றார். பேரோளியில் குளித்தவர் எழுதி வைத்தார், அந்த பேனா முனை எலித்திலா சுகத்தை வைத்தார். நூறோளியை தன்னில் கொண்டார் நூரி பாதுஷா, நூறோளியை தன்னில் கொண்டார் நூரி பாதுஷா. அந்த பாதுஷாவை தன்னில் கொண்டார் எங்கள் பைஜிஷா. பைஜிஷா பிறந்த பேரானந்தம், எங்கும் மெய் நிலை மலர்ந்தது நூறாயிரம். கலிமாவின் விளக்கத்தை காமில் உரைத்தார், கேட்டோர் காமில் நபி காதலிலே தன்னை அழித்தார். கலிமாவின் விளக்கத்தை காமில் உரைத்தார், கேட்டோர் காமில் நபி காதலிலே தன்னை அழித்தார். காதல் சுகம் கண்டவர்கள் எழுதி வைத்தார், காதல் சுகத்தையா எழுத்தினில் பிணைத்து வைத்தார். ஞானக்கனி தன்னில் கொண்டார் நூரி பாதுஷா, ஞானக்கனி தன்னில் கொண்டார் நூரி பாதுஷா. அந்த பாதுஷாவை தன்னில் கொண்டார் எங்கள் பைஜிஷா. பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் மெய் நிலை மலர்ந்தது நூறாயிரம். ஏகத்துவம் பேச எங்கள் இரசூல் வந்தார், நபி மோகத்துவ பேச்சை கோட்டோர் உணர்ச்சி பெற்றார். ஏகத்துவம் பேச எங்கள் இரசூல் வந்தார், நபி மோகத்துவ பேச்சை கேட்டோர் உணர்ச்சி பெற்றார். உணர்ச்சியின் அனுபவம் எழுதி வைத்தார், அவர் எழுத்திலா உணர்ச்சியை புகுத்தி வைத்தார். உணர்ச்சியின் உள்ளம் கொண்டோர் வழி படைத்தார், உணர்ச்சியின் உள்ளம் கொண்டோர் வழி படைத்தார். அந்த வழியினில் எங்கள் பைசி நாதர் உதித்தார்.